வணக்கம் அஸ்லாம் வலைக்கம் என்ன எல்லாேருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் எல்லாம் ஷாக்கிங்காக பார்க்காதீங்க மோனிகா இப்போ இஸ்லாம் மதம் மாறிவிட்டேன் ஸோ இப்போ என்னோடய பேர் ரஹீமா எம் ஜி ரஹீமா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இஸ்லாமுக்கு மதம் மாறினதில் உடனே எல்லோரும் திங்க் பண்ணாதீங்க லவ் பண்ணாங்க அவங்க பெரிய ஷேக்கை கல்யாணம் பண்ணிட்டாங்க அது இது அப்படிலாம் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க பிகாஸ் என்னால் அப்படி இந்த மாதிரி சில்லி விஷயத்துக்காகலாம் நான் மாறவே முடியாது இஸ்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அந்த மார்க்க சட்டங்களெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் தான் நான் அந்த டிசிஷனை எடுக்க ஆரம்பித்தேன் ஏன்னா மற்ற மதம் மரிய கிடையாது இஸ்லாம் நம்ம க்ளோத்ஸ்லேருந்து நம்ம நம்ம மற்றவங்களுக்கு தான தர்மங்கள் பண்றதுலேருந்து எல்லாமே வந்து ரொம்ப வேறுபட்ட ஒரு ஒரு மார்க்கம் அது சரியாக புரிஞ்சிக்கலாம் மாறினா கூட லாங் ஸ்டே பண்ண முடியாது தான் நான் அண்ட் இப்போ இண்டஸ்ட்ரியை குவிட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி அபவுட் தட் ஏன்னா நான் இப்போ ஐம் டுவெண்ட்டி சிக்ஸ் நவு டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி டூ இயர்ஸ் நான் இண்டஸ்ட்ரியிலிருந்துருக்கேன் ரெண்டரை வயசுலேருந்து கண்டினியூஸாக இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லா லாங்குவேஜ் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா இங்கிலீஷ் ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ எல்லா லாங்குவேஜஸ்லையும் எனக்கு எல்லா டேரக்டர்ஸும் ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க அண்ட் ஆல்மோஸ்ட் இப்போ நான் ஒரு சிக்ஸ்ட்டி செவன் சிக்ஸ்ட்டி நைன் மூவிஸ் ஆல்மோஸ் செவென்ட்டிகிட்ட நான் ஃபிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஹாஃப் சென்ச்சரி கிராஸ் பண்ணிட்டேன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி அபட் தட் ஸோ இதுக்கப்புறம் வேற ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு புது இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுன்ற ஒரு தாட்டில் இருக்கேன் ஸோ தட்ஸ் வைம் பெட்டிங் இட் ஆனால் இந்த விஷயத்துக்காக நான் எல்லாருக்கும் பெரிய தேங்க் பண்ணுறேன் ஏன்னா இவ்வளோ தூரம் என் லைஃப்பில் நான் க்ரோத் அடைஞ்சதுக்கு ஒவ்வொரு டிரெக்டர்ஸும் ஒவ்வொரு ப்ரொடியூசர்ஸும் நிறைய மேனேஜர்ஸ் நிறைய கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் என்னோட மேக்கப் மேன் செந்தல்னா பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ ஷுட் தேங்க் எவ்ரிபடி இதுக்கப்புறம் இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மேக்கு அப்புறம் படங்கள் எதுவும் பண்ணுறதுல நான் முடிவு பண்ணிட்டேன் ஸோ கம்ப்ளீட்டாக இண்டஸ்ட்ரியை குவிட் பண்ணுறேன் ஏன்னா எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்குது கால்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குது ஸோ எல்லாருக்கும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல ஸோ தட் கம்ப்ளீட்டாக இந்த இண்டஸ்ட்ரி விட்டு ஒரு புது இண்டஸ்ட்ரி லைக் டெய்லரிங் இல்லை இம்போர்ட் அண்ட் எஸ்போர்ட் அந்த மாதிரி புது இண்டஸ்ட்ரியை செலக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அண்ட் ஆரல்ஸ் ஒன்று அதை செலக்ட் பண்ணுவேன் இல்லைன்னா ஐ கெட் மேரி ஸோ ஐம் ஸோ ஹாப்பி வித் தட் இவ்வளோ தூரம் என் இண்டஸ்ட்ரியில் வாழ வச்ச எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் என்ன எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் நான் மோனிகாவே தான் இப்போ எம் ஜி ரஹீமா இஸ்லாமுக்கு மதம் மாறி இருக்கேன் ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் டென்லேயே இஸ்லாம் மதம் மாறிட்டேன் பட் என் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரோட பர்மிஷனும் வாங்கினதுக்கப்புறம் எல்லாரும் இந்த விஷயத்துக்கு சம்மதிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பப்ளிக்கிட்ட சொல்லணுன்ற ஒரு தாட்டில் இருந்தேன் அதுக்கு இவ்வளோ டைம் ஆயிடுச்சு எங்கள் அம்மா கிறிஸ்டின் அப்பா ஹிந்து ஸோ ஒரு என்ன சொல்கிறது வீட்டில் ஒரு ஒரு இந்தியன் ஒரு யூனிட்டியே இருக்குதுன்னு சொல்லலாம் ஸோ இன்றைக்கி எல்லோரும் என்னை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எல்லா எல்லா ரிலிஜன்ஸில் இருக்கவங்களும் எனக்கு வந்து நான் மதம் மாறினதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் என்னை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் முக்கியம் என்னோடய கேரக்டர் முக்கியம் நான் தான் இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு எல்லாருக்கும் அதை அதை ஐ மீன் மதம் ஜாதி இதை எல்லாத்தையும் தாண்டி நான் என்னோட கேரக்டர் அவங்களுக்கு ரொம்ப இம்பார்டன்ட் அப்படின்றதுனால அவங்க எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க அது உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது அண்ட் இஸ்லாம் மதம் மாறினது ஜஸ்ட் லைக் தட் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க லவ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது உண்மையிலே அந்த மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்கள் பிடிச்சதுனால மட்டும்தான் மதம் மாறினேன் இல்லைனா அது பண்ண முடியாது ஏன்னா ம ஒரு ஒரு மதம் மாறுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது நம்ம அப்பா அம்மாவுக்கு அப்புறம் நம்ம கடவுள்கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்போம் காட் கிட்டே தான் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவோம் அவன் திட்டினா இவன் திட்டினா எல்லாத்தையும் சொல்லுவோம் ஸோ அப்படி இருக்கிற ஒரு காடை வந்து நம்ம ஈஸியாக சேஞ்ச் பண்ணவே முடியாது ஸோ நான் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு குரானில் இருக்கிற நிறைய ஹதீஸ் விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அப்படி தான் நான் மதம் மாறினேன் அதுக்கு ஈஸி எக்ஸாம்பிளுக்கு நிறைய விஷயம் சொல்கிறேன் எனக்கு வந்து எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் பர்சனல் லைஃப்பில் தனியாக போகிறதுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது எங்கே போனாலும் எந்த க்ரௌடட் ஏரியாவுக்கு போனாலும் எல்லோரும் என்ன பாயிண்ட் அவுட் பண்ணி பேச ஆரம்பித்தாங்க கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க ஸோ இதுலேருந்து நான் தப்பிக்கிறதுக்கு புர்கா வேர் பண்ணலான்னு சொல்லி வேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் ஸோ புர்கா வேர் பண்ணிட்டு போகும்போது என் கண்ணு மட்டும் தான் தெரியும் வேறு எதுவும் தெரியாது ஸோ அதனால் யாரும் மைண்ட் பண்ணவே இல்லை திரும்பி கூட பார்க்கல ஒரு ஓர கண்ணில் கூட பார்க்கல ஸோ என்னோட வேலைய நான் முடிச்சுட்டு நான் வந்துட்டே இருந்தேன் எனக்கு அது ரொம்ப கம்ஃபர்ட் லெவலில் கொடுத்தது பட் ஒரு பாயிண்ட்டில் அந்த புர்கா இல்லாமல் போகும்போது ஐ ஃபெல்ட் ஏதோ சம் கில்ட்டியாக ஏதோ மனசு ரொம்ப இறுக்கமாக இருந்தது அண்ட் அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நம்ம டைட்டாக ட்ரெஸ் வேர் பண்ணோன்னா நம்ம மனசும் இறுக்கமாக தான் இருக்குது லூஸ் காஸ்டியூம்ஸ் வேர் பண்ணும்போது தான் நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கேன் திங் இஸ் தேர் இன் இஸ்லாம் ஏன்னா ஒரு புர்கா வேர் பண்ணுறதுலேயே நமக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா என்னமோ ஒரு விஷயம் இருக்குது அதை நம்ம சரியாக புரிஞ்சிக்கல நம்ம தவறுதலாக அதை நினச்சிகிட்டு இருக்கோம் அது என்னென்ற தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் இஸ்லாம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்களை கேதர் பண்ணேன் ஸோ அப்போ தான் வந்து நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன் எல்லா புக்ஸ்லையுமே வந்து ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்குது நான் யோசித்தேன் இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் நம்ம எப்படி இவ்வளோ பிளாங்காக இருந்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஏன்னா ஆயிரக்கணக்கான குரான் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரான் புத்தகத்தில் ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் இருக்குது அது எல்லாமே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆன ஒரு விஷயங்கள் அதாவது ஒரு உலகம் எப்படி உருவாச்சு அது எப்படி எப்படி இருந்தது உலகத்தில் மனிதர்கள்லாம் எப்படி பிறந்தாங்க இப்படி நிறைய விஷயங்கள்லாம் வந்து சமீப காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது எல்லாமே ஒரு நூறு இரநூறு வருடங்களுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம் பட் ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே குரானில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே அது ஒரு பெரிய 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 விஷயமா தான் இருக்கும் ஸோ இது மட்டும் இல்லை அதனுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் ஒரு மெயின் ரீசன் ஸோ எனக்கு இஸ்லாமில் சட்டம் பிடிக்கல அப்படின்னா அந்த மார்க்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணவே முடியாது அந்த மார்க்கம் பிடிச்சிருந்தால் மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அண்ட் அட் லாஸ்ட் அல்ல நாண்டதுனால இந்த விஷயம் நடந்திருக்கு இவ்வளோ ஒரு இது வரைக்கும் கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்தேன் இன்னொரு இப்போ இன்னும் ரொம்ப ஒழுக்கமான ஒரு மார்க்கத்துக்கு மாதிரி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வெரி ஹாப்பி அப்ட் இட் அண்ட் இப்போ இண்டஸ்ட்ரியை குவிட் பண்ணலான் இருக்கேன் ஏன்னா ஆல்மோஸ்ட் இண்டஸ்ட்ரியில் எட்டு அறுபத்தொம்பது படங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணிவிட்டேன் ஐம்பது படத்தை கிராஸ் பண்ணிட்டேன் ரெண்டரை வயசுலேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன் ஒரு நாலு வருஷம் தான் நான் இண்டஸ்ட்ரியிலேயே இல்லை மற்ற டுவெண்ட்டி டூ இயர்ஸும் கம்ப்ளீன் நான் இந்த தான் நிறைய மொழிகள் எல்லா பெரிய ஸ்டார்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் கமல் சார் ரஜினி சார் அஜித் விஜய் விஷால் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி அபவுட் இட் அண்ட் இவ்வளோ பெரிய வாய்ப்புகளும் கொடுத்த ஆல்மோஸ்ட் அறுபத்தி ஏழு அறுபத்தொம்போது படங்கள் வரைக்கும் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்த அத்தனை இயக்குநர்களுக்கும் அத்தனை ப்ரொடியூசர்ஸ்க்கும் கேமராமேன்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் ஒரு பெரிய தேங்க் பண்ணுறேன் அண்ட் அதுக்கெல்லாம் மேலே எனக்கு மீடியாஸ் நீங்கள் வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்னா மிகப்பெரிய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்க ஸோ அதுக்கு உண்மையிலேயே நான் ஒரு பெரிய தேங்குகள் சொல்லி ஆனும் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டூ ஆல் த மீடியாஸ் அனைவருக்கும் வணக்கம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்தூ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த இந்த காஸ்டியூம்ல நீங்க என்ன பார்க்கும் போதே தெரிஞ்சிருப்பீங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது நான் இஸ்லாமுக்கு மாறி இருக்கேன் என்ன சொல்றது ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல நான் இஸ்லாமுக்கு மதம் மாறி பட் பட் தான் எனக்கு சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் பத்திரிகையில் மீடியாவுக்கு மற்ற எல்லாருக்குமே சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என்னோட குடும்பத்துல இருக்கவங்கள கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன் ஏன்னா அப்பா வந்து ஃபுல்லா ஹிந்து ஃபேமிலி அம்மா சைட் ஃபுல்லா எல்லாரும் கிறிஸ்டியன் ஸோ ஸோ நான் நான் இப்போ முஸ்லீம் இட்ஸ் லைக் என்ன சொல்கிறது என் என் வீட்டில் ஒரு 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 இந்தியன் நேஷ்னாலிட்டி இருக்குதுன்னு கூட கூட சொல்லலாம் சொல்லலாம் ஒற்றுமை அண்ட் அண்ட் குடும்பத்தில் இதை போய் டிஸ்கஸ் பண்ணும் போது ரொம்ப எதிர்ப்பு யாரும் அக்செப்ட் பார்த்து பார்த்து அவங்களுக்கு பழகி பேச்சுன்னே சொல்லுவேன் இந்த மாதிரி குர்காலை பார்த்து பார்த்தே அவங்க பழகிட்டாங்க அண்ட் லேட்டர் அவங்க சொன்ன விஷயம் வந்து நீ எனக்கு ரொம்ப முக்கியம் யூஆர் வெரி இம்பார்ட்டன்ட் லைக் உன்னோட கேரக்டர் உன்னோட குணம் அண்ட் நீ எங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொண்ணு ஸோ உனக்காக வந்து நாங்க வந்து அந்த மதம் மற்ற விஷயங்களுக்காகலாம் வந்து உன்னை நாங்கள் எந்த ஒரு காரணத்துக்காக விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க என்னோட சிஸ்டர்ஸ் என் கசன் சிஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க சவிதா நான் நிச்சயம் அதை மறக்க மாட்டேன் ஸோ வித் மை ஃபேமிலி சப்போர்ட்டோட இப்போ இன்னைக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அண்ட் கண்டிப்பா இஸ்லாமுக்கு ஏன் மாறணும் அப்படின்றத பத்தி சொல்லி ஆகணும் அதுக்கு முன்னாடி உங்களுக்கே வந்து மைண்ட்ல அங்கங்கெல்லாம் பல்ப் எரியும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா வந்து இவங்க ஒரு பயணம் லவ் பண்ணதுனால மாறி இருப்பாங்க இல்ல ஒரு துபாயில் ஒரு பெரிய என்ன சொல்றது ஷேக் யா துபாயில் ஷேக் தான் இருப்பாங்க சோ துபாயில பெரிய ஷேக் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க இல்ல கல்யாணம் பண்ண போறாங்க நல்லா ஆயிருப்பாங்க கரெக்ட் இந்த மாதிரிலாம் விஷயம் நீங்க நினைப்பீங்க பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடையாது இந்த மாதிரி சிலி விஷயத்துக்கு மாறுற மாதிரியான பொண்ணு கிடையாது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் அதை நான் செய்யணும்னு நினைப்பேன் இல்லைனா அதை செய்ய மாட்டேன் அந்த அளவுக்குலாம் எனக்கு தைரியம் கிடையாது அண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் என்னென்னா லவ் பண்ணுறோன்றதுக்காகலாம் மாறணும் அப்படின்னா மாறினதுக்கப்புறம் அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அந்த லவ் பண்ண பையனுக்கும் எனக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வந்து விட்டு போயிட்டானா நான் மாறனதுக்கு அர்த்தமே இல்லாமல் இருக்கும் ஒரு மதத்தை பத்தி தெரியாம சும்மா ஜஸ்ட் லைக் தட் ஒரு பையனுக்காக மாறும் அப்படின்னா நம்மளால அந்த மதத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது லைஃப்பும் இந்த சைட் போயிடும் ஸோ எல்லாமே போய் ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்றதுன்னே தெரியாம இருப்போம் சோ எனக்கு அந்த விஷயம் கரெக்டாக படல எனக்கு பட்டது இஸ்லாம் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் எவ்வளோ அதனுடைய சட்டங்கள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த தெரிஞ்சு புரிஞ்சு தான் நான் மதம் மாறினேன் அதை பத்தி நான் சில விஷயங்கள் கண்டிப்பா சொல்லி ஆகணும் என்ன சொல்றது எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு அதை பத்தி சொல்றதுக்கு பட் ஃபஸ்ட் என் மைண்ட்ல ஸ்ட்ரைக்கான ஒரு விஷயம் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் எங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்புறம் நிறைய இடங்களுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் தனியா போக வேண்டியிருந்தது என்னோட பர்சனல் லைஃப்ல நிறைய இடங்களுக்கு தனியா போக வேண்டியது ப்ரொஃபஷனலில் போகும்போது பிரச்சனை இல்லை பட் பர்சனல் லைஃப்பில் வந்து நம்ம சில மார்க்கெட்ஸ் பர்சனல் லைஃப்பில் இருக்கிற நம்ம ஃபேஸ் பண்ணுற எல்லா இடங்களுக்குமே அதாவது ஃபுட் மார்க்கெட் ஃபிஷ் மார்க்கெட்ஸ் நிறைய பப்ளிக் கிரவுட் இருக்கிற இடங்கள் ரங்கடான் ஸ்ட்ரீட் இந்த மாதிரி இடங்களுக்குலாம் தனியாக போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஏன்னா பீங் ஆக்ட்ரஸ் உங்களுக்கே தெரியும் எல்லாம் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நார்மலாகவே ஒரு பொண்ணு போனால் கேலி கிண்டல் அதெல்லாம் இட்ஸ் ஆல் ஜஸ்ட் ஆஃப் ஃபன் எல்லாமே இருக்கும் ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயத்தை நான் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்தது சோ நான் அப்ப வந்து ஒரு சேஃப்டிக்காக நம்ம புர்கா வேர் பண்ணலாம் ஸோ அது நமக்கு ஒரு கம்ஃபர்ட் லெவல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் புர்கா வேர் பண்ண ஆரம்பிச்சேன் சோ புர்கா வேர் பண்ணிட்டு இருக்கும்போது வேர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் லெவல் இருந்தது வெளி இடங்கள்ல இந்த மாதிரி போறதுக்குலாம் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை மைண்ட் ரொம்ப ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருந்தது போன வேலையே டக்குனு முடிச்சுட்டு டக்குன்னு வர மாதிரி இருந்தது யாரோட தாட்ஸ் பற்றி கேட்க வேண்டியது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது தென் புர்கா வேர் பண்ணால் அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் போகும்போது ரொம்ப மனசு இருகின மாதிரி லைக் ஏதோ சம்திங் ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது ஸோ அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் என் மைண்ட்ல ஒரு ஒரு மைண்ட்ல வந்து இஸ்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு முதல் ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லணுன்னா அந்த விஷயம் தான் ஏன்னா நான் அந்த டைம்ல வந்து எனக்கும் இஸ்லாம்னா வந்து பொதுவாக எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு தீவிரவாதம் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பேடாக தான் நானும் திங்க் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ எனக்கு அது அக்செப்ட் பண்ணிக்கிற தாட்ல எல்லாம் இல்லை ஸோ பட் என்னமோ சம்திங் இருக்கு ஒரு புர்கா வேறு பண்ணாலே நமக்கு இவ்வளோ சந்தோஷம் இருக்கும்போது அந்த இஸ்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதா என்ன என்ன அதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு ஸோ அந்த ஆர்வத்தை அப்படியே கண்டினியூ பண்ணேன் நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிட்டேன் அண்ட் நிறைய இஸ்லாமிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க அண்ட் எனக்கு நண்பர் மாலிக் மூலமா ஹசன் ஒருத்தர் அறிமுகமானாரு சொல்கிறத விட அவர் நான் அண்ணனா தான் கூப்பிடுவேன் ஹசனா தான் கூப்பிடுவேன் சோ அவர் வீட்டுல நான் அவர் கூட பிறக்காத தங்கச்சின்னு சொல்லலாம் என் வீட்ல என் கூட பிறக்காத ஒரு அண்ணன் சொல்லலாம் என் லைஃப்ல எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் பார்த்து ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் இன் மை லைஃப் அப்படின்னு சொல்லணும்னா அது ஹசனா தான் ஏன்னா என்னை சுத்தி பழகறவங்க எல்லாரும் ஒரு காரணத்தோடையே பழகுனாங்க ஃபார் எக்ஸாம்பிள் பேசுகிறாங்க அப்படின்னா அட் லாஸ்ட் வந்து இந்த படத்துல கொஞ்சம் சம்பளம் கம்மி பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்றதுக்காக பேசியிருப்பாங்க இல்லன்னா இந்த படம் ஒர்க் பண்றீங்களா அந்த படத்துக்கு டைரக்டரோட ஒர்க் பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்க அதை இப்படி ஏதாவது ஒரு விஷயம் சொல்றதுக்காகவும் அண்ட் ஏதோ ஒரு தேவைக்காகவே என்ன சுற்றி எல்லாரும் பேசி பழகிட்டு இருந்தாங்க அந்த டைம்ல சோ அந்த மொமெண்ட்ல நான் அஸ்னானாவை மீட் பண்ணாத லக்குன்னு சொல்லலாம் ஏன்னா ரொம்ப ஜென்யூனா ரொம்ப ஒரு ஜென்டில் சொல்லலாம் அவரை பார்த்து நான் நிறைய விஷயம் வியந்தேன் இவர் எப்படி இப்படி எல்லாம் இருக்காரு இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த உலகத்துடைய சூழ்நிலையில எப்படி இவரால் இவரு டிஃப்ரெண்டா இருக்க முடியும்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன் அப்பதான் சொன்னாங்க இவரு ஒன்று ஒண்ணு வித்தியாசமான மனிதர்லாம் கிடையாது இப்படி தான் இருக்க சொல்லி சொல்லியிருக்காங்க பல பேர் இருக்கிறதுல சில பேர் இருக்காங்க அதுல நீ பார்த்தவங்க தான் இவங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சோ அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகேன் எனக்கு அது மேலே இன்னும் ஆர்வம் வந்து இஸ்லாம் நான் என்னன்னு அந்த ஒரு ஆர்வம் ஸ்டார்ட் ஆயிட்டே இருந்தது க்ரோ ஆயிட்டே இருந்தது அண்ட் அட் லாஸ்ட் அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ தென் இவ்வளவு பிஸியா இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட் நூரி வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இட்ஸ் டைம் டு கெட் மேரி மேரி சும்மா இப்படியே வந்து ஒர்க் ஆல்கோஹாலிக்கா இருபத்தி நாலு மணி வேலை வேலைன்னு சுற்றக்கூடாது நீ ஒரு பொண்ணு பையன் கிடையாது நாற்பது வயசில் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஸோ யூ ஷுட் கெட் மேரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்வைஸ் பண்ணாங்க அண்ட் நானும் யோசித்தேன் லைஃப்பில் எல்லாமே கிடச்சிருச்சு ரொம்ப சின்ன ஏஜில் நான் வீடு வாங்கும்போது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆகும் இப்போ நான் டுவெண்ட்டி சிக்ஸ் சோ நான் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் இருக்கும்போது நான் வீடு வாங்கும் போது வெரி ஹாப்பி ஏன்னா இருபத்தாறு இருபத்திரண்டு வயசில் வீடு வந்து எல்லா பணமும் நான் கையில போட்டு வாங்கல ஹவுசிங் லோன்ல தான் வாங்கினேன் பட் ஈவன் தோ அந்த விஷயம் பண்றதே எனக்கு வந்து லைஃப்ல ஒரு பெரிய விஷயமா இருந்தது சோ அவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணேன் ஸோ அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுனால ஐ எம் வெரி மச் சாட்டிஸ்ஃபைட் வித் வாட் ஹவ் டன் தீஸ் டேஸ் அதாவது ஆல்மோஸ்ட் இந்த இருபத்தி ஐ மீன் ஒரு விஷயம் கண்டிப்பா சொல்லணும் ஒரு பாயிண்ட்ல நான் கண்டிப்பா யோசிச்ச விஷயம் இது இது சில பேர் யோசிச்சா எல்லாருக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன் என்னன்னா வீடு இருக்கு காருக்கு ஓரளவுக்கு லைஃப்ல கொஞ்சம் பணம் இருக்கு எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு என்ன தேவைக்க அளவுக்கு எல்லாமே இருக்கு பட் ஆனால் ஒரு அன்பு பாசம் செலுத்துறதுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டோ இல்ல குழந்தைங்களோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாம ரொம்ப தனிமையா ஒரே பொண்ணாக இருக்கிறதுனால லோன்லி லோன்லியா தனிமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது சோ அப்ப நான் யோசிச்சேன் கண்டிப்பா எல்லாமே வேணும் நம்ம ஒரு ஒரு பாட்ல ஒரு ஒரு விஷயம் நம்ம ஐ ஷுட் கெட் மேரி சூன் அப்படின்னு டிசைட் பண்ணேன் அண்ட் இப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கம்ப்ளீட்டாக நான் சொல்ல விரும்புறேன் படங்களை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்னு ஏன் இதை ரொம்ப இதாக சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு நிறைய கால்ஸ் வந்துட்டு டெய்லியும் ஒவ்வொரு படங்களுக்காகவும் ஆல்மோஸ்ட் விஜய் சேதுபதி நந்தா அதுக்கப்புறம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வந்து கன்னடா லாங்குவேஜில் இந்த மாதிரி நிறைய படங்கள் ஆஃபர்ஸ் தான் இருந்தது டிவியில் ஐ மீன் படத்தில் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் டிவியில் ஷோஸு சீரியல்ஸ் எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் எனக்கு வந்துகிட்டே தான் இருந்தது சோ எல்லாத்தையுமே அவாய்ட் பண்றதுக்கு நான் ஒரு ஒரு ரீசனா சொல்றதா இருக்கிறதுனால கம்ப்ளீட்டா நம்ம பிரஸ்ல சொல்லிட்டோம்னா அவங்க கால் பண்ண மாட்டாங்க அண்ட்லெஸ் அவங்களுக்கும் அந்த இவங்க ரிஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ற அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்காது சோ அதனால நான் எல்லாத்தையும் சொன்னேன் இன்னைக்கு என் லைஃப் திரும்பி பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம் நான் ரொம்ப ஒழுக்கமா எந்த தப்பும் செய்யாம ஒவ்வொரு பணமும் நடிச்சு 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 தான் சம்பாதிச்சேன் எதுவுமே வந்து ஒரு அங்க போய் இங்க போய் அந்த தப்பு பண்ணி இந்த தப்பு பண்ணி பப்புக்கு போய் ட்ரிங்க் பண்ணி அந்த மாதிரிலாம் நான் எதுவும் ஏர்ன் பண்ணல ஸோ அது நினைக்கும் போது இன்னைக்கு லைஃபை திரும்பி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு சோ இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணிருக்கீங்க உங்க எல்லாருக்கும் நான் இந்த ரூம் ஃபுல்லா நன்றி எழுதி வச்சா கூட பத்தாது ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஹெல்ப் நீங்க எனக்கு உங்களுக்கு தெரியாம நீங்க எனக்கு பண்ணிருக்கீங்க சோ ஒன்ஸ் அகேன் உங்க எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் இப்ப நான் இண்டஸ்ட்ரிய இண்டஸ்ட்ரி பிட் பண்ற அந்த விஷயத்தையும் உங்க கிட்ட சொல்லிட்டேன் இதுதான் இந்த பிரெஸ் மீட்கான முக்கியம்